பாக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு. சாக போற வயசுல வாழணும்னு ஆசைப்படுவாங்க, வாழ வேண்டிய வயசுல சாக போறியாக்கு. உனக்கு என்ன கை முடியா கால் முடியா? யாருக்கு?
உனக்கு தான் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து ஒதுக்கியாச்சல, அப்புறம் என்ன இங்க போடி வழியில போடி.
போக முடியாது.
ஐயா, நீங்க எல்லாம் பெரியவங்க, கல்யாணத்து வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, கலாட்டா பண்ணக்கூடாதுங்க ஐயா.
ஏன் பெரிய தத்துவம் பேசுற? முதல் தாரத்துக்கு பதில் சொல்லாம ரெண்டாம் தாரம் கட்டிக்க போற ஒன்றரை மாதிரி தரம் கட்ட பயலுங்க கல்யாணத்துக்கெல்லாம் நான் வரதில்லை. அப்படி இருந்து நான் வந்திருக்கேன்னா ஒன்றரை பொண்டாட்டியோட வாழ்க்கைக்கு என்ன வழின்னு கேட்க தாண்டா.
யோ, இந்த ஆளுக்கு என்ன பதில் சொல்றது? அதான் அரண்மனைக்கார் தீர்ப்பு சொல்லி இப்படி தள்ளி வச்சாச்சுல. அரண்மனைக்கார் தீர்ப்பு ஆண்டவன் தீர்ப்பாட்டம். இடையில ஆளாள் பஞ்சாயத்து பண்ணா என்ன அர்த்தம்?
ஏன் அரண்மனையா இருந்தாலும் சரி அரசனா இருந்தாலும் சரி, தீர்ப்பு தப்பா இருந்தா அதை எதிர்த்து கேட்கறதாண்ட என்ற வழக்கு உட்கார பரதேசி.
ஏய், என்றா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? கல்யாண வீட்டுல விளக்கு வச்சு பழகுங்கடா. இந்த மாதிரி விளக்கு மாத்தியில வச்சு பழகாதீங்க.
எரியாத விளக்கு ஏறா மருந்து என்னடா பிரயோசனம்? விளக்கு மாறாது கூட்டத்துக்கு உதவும். இங்க நிறைய குப்பை கிடக்கு, எல்லாத்தையும் கூட்டத்துக்காக தான் நான் வந்திருக்கேன்.
ஆரேடா குப்பைங்கிற ஊர்ல இருக்கிற 4 பேர் கேட்டு பாரு, நாங்க எவ்வளவு வசதி சொல்லுவாங்க.
உள்ள இருந்துகிட்டே யார் வேணும்னு நினைக்கலாம், ஆகாசத்தை விட ஒசந்தவங்கன்னு. வெளியே வந்து அண்ணாந்து பார்த்தாதான் தெரியும் ஆகாசத்துக்கு கீழே தான் எல்லாருமே.
ஐயா, என் மருமகளுக்கு 6-7 வருஷமா குழந்தையே இல்லைங்கிறதுனாலதான் மருகண்ணாலம் பண்றோம். அதை நீங்களே தடுத்தா எப்படிங்க ஐயா?
யாருக்குங்க குழந்தை இல்ல?
என்ற பொண்டாட்டிக்கு தான்.
யாருக்குடா குழந்தை இல்ல?
என்ற பொண்டாட்டிக்கு.
உனக்கு?
எனக்கு
ஏற்கனவே 5-6 குழந்தை இருக்கா?
இல்லைங்க ஐயா.
இப்ப சொல்லு, யாருக்கு குழந்தை இல்ல?
எங்க ரெண்டு பேருக்கும் தான்.
நீ ஆம்பளைங்கிறதானே பஞ்சாயத்தை கூட்டி உன் பொண்டாட்டிக்கு மலடிங்கிற பேரை கொடுத்து இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்ட துணிஞ்சிட்ட. இதே அவன் முந்திக்கிட்டு உன்னை பஞ்சாயத்துல நிறுத்தி நீ புள்ளையே பத்துக்க லாயக்கில்லாதவன் சொல்லியிருந்தா உனக்கு ஆம்பளைங்கிற பேர் இருக்குமா? இல்ல இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு தைரியம் வந்திருக்குமா? தூக்குப்பட்டு செத்து போயிருப்படா பரதேசி பரதேசி நாய. பொம்பளைங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சுல. பிறந்த விட்டு உறவை விட்டு போட்டு புருஷ உறவு தான் பெருசுன்னு நினைச்சு வராளே ஒரு பொண்ணு, அவளை கண்ணா வச்சு காப்பாத்தணும் கூட சொல்லல, ஒரு பொண்ணா மதிச்சு காப்பாத்துங்கடா.
பொண்டாட்டிங்கிறவ புள்ளையே இல்லைனாலும் தன்னோட புருஷனையே புள்ளையா நினைச்சு வாழ்றவ. ஆனா நீ புள்ள இல்லைங்கிறதுக்கா இன்னொரு பொண்டாட்டியை தேடுறியாடா? பொண்டாட்டிய புரிஞ்சு நடந்துக்கிறவன் தான்டா புருஷன். கட்டினவனை கடைசி வரைக்கும் காப்பாத்தி கரை சேர்க்கிறவன் தான்டா ஆம்பளை.
ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவளுக்கு நீயும், நீ அவளுக்கு குழந்தை இருந்துட்டு போங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி சரி போங்க.
நல்லா இருக்குதுயா, ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல பேரை வச்சு கூப்பிட்டாலும் நாய் நாய் தான் காட்டி போறான் உன்ற புள்ள. இந்த லட்சணத்துல என்ற தலைமையில உங்களுக்கு பஞ்சாயத்து வர வாடி.
மண்டக்கனவு ஜாஸ்தியா போச்சு.
கோப்பட்டு என்ன பிரயோசனம்? பொழியிற வானம் இடி இடிக்கத்தான் செய்யும். எனக்கு குறைக்குது. நான் வீட்டுக்கு போறணுங்க.
ஐயா எனக்கும் உரைக்குதுங்க. நான் மட்டும் சொர்ண கட்டவனாக்கு வாடா போலாம்.
அரண்மனை பஞ்சாயத்தையே அடிச்சு நொறுக்கப்பட்டாரு. இனிமே பஞ்சாயத்துனா பரமசிவ ஐயாட்டு தான் போகணும். டோய்
ஐயா, வசதி இருக்குங்கிறதுக்காக என்னை பெத்தவங்க என் வாழ்க்கையை பணைய வைக்க பார்த்தாங்க. ஆனா நீங்க ஆண்டவ மாதிரி வந்து என் வாழ்க்கையை காப்பாத்திட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
ஏன் தெரியுமா, கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல இடமா பார்த்து நானே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
வழக்கமா இந்த ஏரியாவுல குத்தகைனா அது குத்தகை குமாரசாமிக்கு தான் கிடைக்கும். அதனால தான் அவர் பேரு குத்தகை குமாரசாமின்னு இருக்கு. அதுல பாருங்க என்ன கஷ்ட காலமோ அவருக்கு இந்த தடவை டெண்டர் கிடைக்கல. ஏன்னா அவரோட குறவா டெண்டர் போட்ட செம்மேடு மணியம் பரமசிவ கவுண்டருக்கு கிடைச்சிருக்கு.
உட்காருங்க. வணக்கம்.
உங்களுக்கு டெண்டர் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷங்க.
ஒரு நிமிஷம் ஐயா. வணக்கம்ங்க.
வணக்கங்க.
சுத்தி இருக்கிற 16 பட்டியிலும் குப்பைன்றதுல இருந்து கோபுரம் கட்டுற வரைக்கும் நாங்க தான் குத்தகை எடுக்கிறது. ஆனா எனக்கு இன்னமும் தெரியல, புதுசா எனக்கு எதிரா நீங்க எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
எடுக்கிறதுல ஒண்ணு தப்பு இல்லைங்க. ஆனா இந்த தொழிலுக்கு நீங்க புதுசு பாருங்க, டெண்டர் ரொம்ப கம்மியா போட்டிருக்கீங்க. அதனால ஒரு 5-6 லட்சம் ரூபாய் நஷ்டம் வருங்க.
பரவாயில்லைங்க.
அந்த 5-6 லட்சத்தை நான் உங்களுக்கு கொடுத்துறேனுங்க. டெண்டர் நான் எடுத்துக்கிறேனுங்க. பள்ளி கொடுத்த நானே நல்லபடியா கட்டி கொடுத்துறேனுங்க. என்ன சொல்றீங்க?
ஏற்கனவே தொண்டாமுத்தூர்ல ஒரு பள்ளிக்கூடம்
அதெல்லாம் எப்போ கட்டி முடிச்சு போச்சுங்க.
முடிஞ்சு போலீங்க, இடிஞ்சு போச்சுங்க. அதுல 20 குழந்தைங்க செத்து போச்சுங்க. அது மறந்து போச்சுங்களா?
குழந்தைங்க சாவறதுலாம் இந்த குமாரசாமி கையிலங்களா இருக்கு. எல்லாம் அந்த பகவான் சைலுங்க.
சாகிறதெல்லாம் பகவான் கையில இருந்தா பரவாயில்லைங்க. ஒன்ற மாதிரி கொலகார பரதேசி கையில வரக்கூடாது பாருங்க.
சிவம்
பரமசிவம்.
குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு இன்னைக்கு பள்ளிக்கூடத்தை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறான்.
நாளைக்கு தண்ணி கசிதேன்னு பாலத்தை கான்ட்ராக்ட் எடுப்பான்.
அப்புறம் ரோடு சரியில்லைன்னு ரோடு கான்ட்ராக்ட் எடுப்பான். இப்படி எல்லா டெண்டரையும் அவனே எடுத்துக்கிட்டு போனானா நாம பிச்சை தான் எடுக்கணும். அதுவும் உள்ளூர்ல எவனும் போட மாட்டானுங்கோ.
இது வரைக்கும் போட்டி இல்லாம இருந்துச்சு, இப்போ வந்திருக்கு. போட்டினா எனக்கு பொங்கல் சாப்பிடுற மாதிரி. Wait and see.
Pongal வரைக்குங்களா? ஐயோ இந்த இடத்துக்கு நான் வரல, ஐயோ இந்த இடத்துக்கு நான் வரல, தலை பெருசாயிர போகுது.